சென்னை பனையூரில் உள்ள தவெக அலுவலகத்திலிருந்து விஜயின் பிரச்சார வாகனம் திருச்சிக்கு புறப்பட்டுள்ளதை அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். நாளை தினம் திருச்சியில் தனது பரப்புரையை தொடங்க உள்ள விஜய்க்கு தற்பொழுது பிரச்சார வாகனம் புறப்பட்டுள்ளதை நாம் அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். உங்க விஜய் நான் வரேன் என்ற வாசகத்தோடு பனையூரிலிருந்து இந்த பிரச்சார வாகனம் புறப்பட்டுள்ளது. கூடுதல் விவரங்களோடு நமது செய்தியாளர் ராஜேஷ் இணைகிறார். ராஜேஷ், நாளைய பிரச்சாரத்திற்காக இன்றைய தினம் திருச்சி நோக்கி விஜயனுடைய இந்த பிரச்சார வாகனம் கிளம்பி உள்ளது. கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
ராம்குமார் வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்கள் நாளைய தினத்தில் முதல் பிரச்சாரத்தை அவர் தொடங்க இருக்கிறார். அதுவும் திருச்சி மைய பகுதியாக, தமிழகத்தின் மைய பகுதியாக இருக்கக்கூடிய திருச்சியிலிருந்து தனது பிரச்சாரத்தை அவர் தொடங்க இருக்கிறார். இதற்காக அவர் பிரத்யேகமாக தயார் செய்யப்பட்ட வாகனம் ஒன்று தயாரிக்கப்பட்டு அந்த வாகனம் முகப்பு பகுதியில் நான் விஜய் வரேன் என்ற வாசகமும் வாகனம் முழுவதும் பிரச்சாரம் குறித்ததான வாசகங்கள் ஒட்டப்பட்டு அண்ணா, எம்ஜிஆர், விஜய் உள்ளிட்ட தமிழக வெற்றி கழகத்தின் கொள்கை தலைவர்கள் ஐந்து பேரின் படம் உள்ளிட்டவைகள் பொறிக்கப்பட்டிருக்கிறது. இந்த பிரத்யேக வாகனத்தில் காவல்துறை அனுமதிக்கப்பட்ட இடத்திற்கு சென்று மக்களிடையே தமிழக வெற்றி கழகத்தின் தலைவரும் நடிகருமான விஜய் உரையாற்ற இருக்கிறார். நாளை முதற்கட்டமாக திருச்சி, பெரம்பலூர், அரியலூர் ஆகிய மாவட்டங்களில் தனது பிரச்சாரத்தை மேற்கொள்ள மேற்கொள்ள உள்ள அக்கட்சியின் தலைவர் விஜய் நாளை தினத்தில் திருச்சியில் தமிழக வெற்றி கழகம் சார்பில் விஜய் கலந்து கொண்டு பிரச்சாரத்தில் ஈடுபட உள்ள நிலையில் இன்று சென்னை ஈசிஆர் நீலாங்கரையில் இருக்கக்கூடிய விஜயனுடைய வீட்டிலிருந்து அந்த வாகனம் என்பது புறப்பட்டு திருச்சிக்கு சென்றிருக்கிறது. அதே போல விஜய் புறப்படும் தயாராக இருக்கிறார் என்ற தகவலும் கிடைத்திருக்கிறது. அந்த பிரச்சார வாகனம் திருச்சி சென்றடைந்து அந்த பிரச்சார வாகனத்தில் நின்றுதான் விஜய் பிரச்சாரத்தை மேற்கொள்ள உள்ளார் என்ற தகவலும் வெளியாகி இருக்கிறது. ராம்குமார்.
ராஜேஷ், தகவலுக்கு நன்றி.